ගරු රජීවන් ජයචන්ද්‍රමූර්ති මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 12ක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ சபைக்கு தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற வடக்கு மாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களிலே பல்வேறு சமூக பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக அந்த பிரதேசத்து மக்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சம்பந்தமாகவும் வேலைவாய்ப்பு தொடர்பாகவும் பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள். அதேபோன்று கல்வி, இளைஞர்களின் எதிர்காலம் சம்பந்தமாகவும் அடிப்படை வசதிகளான வீடு, மின்சாரம், குடிநீர் மற்றும் காணி பிரச்சனைகளால் தொடர்ந்து மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். அதேபோன்று விவசாயம் மற்றது மீன்பிடி தொழில் சம்பந்தமாக போதைப் பொருள்களினுடைய அதீதமான பரவல் காரணமாக இந்த இளையோர்களும் பாடசாலை மாணவர்களும் பல்வேறு பிரச்சனைகளை, சவால்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். அதேபோன்று அரசியல் ரீதியான, நிர்வாக ரீதியான பிரச்சனைகளிலே எங்களுடைய பிரதேசங்கள் பலவும் சிக்கி அதனால் பல்வேறு அசௌகரியங்களை மக்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக யுத்தத்தின் காரணமாக பிள்ளைகள் இழந்த பெற்றோரும், பெற்றோர் இழந்த பிள்ளைகளும், அங்கவீனமான பிள்ளைகளும், காணிகள் இழந்த மக்களும், வீடுகள் இழந்த மக்களுமாக பல்வேறு மக்கள் இந்த கடந்த காலங்களிலே, கடந்த காலத்தில் நிகழ்ந்த பல்வேறு பிரச்சனைகளால் இன்று வரை அவர்கள் அசௌகரியங்களை அனுபவித்து வருகின்றார்கள். அதற்கு இரண்டு பிரதான காரணங்களை நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். ஒன்று, கடந்த 30 ஆண்டு காலமாக நடைபெற்ற உள்நாட்டு யுத்தம் காரணமாகவும், அதேபோன்று கடந்த காலங்களிலே இந்த நாட்டை ஆட்சி செய்த அரசாங்கம், மாறி மாறி ஆட்சி செய்த அரசாங்கங்கள் எங்களுடைய பகுதிகளை பல்வேறு காரணங்களை சொல்லி அபிவிருத்தி செய்ய முன்வராமையும் தான் காரணமாக இருக்கின்றன. ஆனால் இவ்வளவு பிரச்சனைகளையும் கருத்தில் கொண்டு எங்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இந்த வடக்கு மாகாணத்தையும் குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களையும் அபிவிருத்தி செய்வதற்காக இந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே அதிகளவிலான நிதியை ஒதுக்கியதற்காக எங்களுடைய மக்கள் சார்பாக நாட்டுடைய ஜனாதிபதிக்கு நான் நன்றிகளை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வடக்கு மாகாணம் மொத்த தேசிய உற்பத்தியிலே சரி பெருமளவிலே கூடுதலான பங்களிப்பை வழங்க முடியாமைக்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, கடந்த காலங்களில் இருந்த அரசியல்வாதிகளுடைய செயல்பாடுகள். இரண்டாவது, அவர்களுக்கு துணையாக இருந்த அரசு அதிகாரிகள். இன்று கூட அந்த பழகி போன அந்த அரசியல்வாதிகளுடைய பழக்கத்தை பின்பற்றுகின்ற அரசியல்வாதிகள், அந்த அரசு அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறு வேலை திட்டங்களை மக்களுக்காக செய்ய முன்வராமையும் காணப்படுகின்றது. எமது மாகாணமானது குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம் விவசாயம், மீன்பிடி மற்றும் ஏனைய துறைகளில் யுத்தத்துக்கு முன்னர் நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியிலே பாரிய பங்களிப்பை வழங்கிய ஒரு மாவட்டமாகும். நமது மாவட்டத்தில் விவசாயம், மீன்பிடி மற்றும் ஏனைய துறைகள் ஆன விவசாய நிலங்கள், சுற்றுலா துறைக்கான அமைவிடங்கள், விமான மற்றும் இயற்கை துறைமுகங்கள் காணப்படுகின்றன. கடல் வளமானது பாரிய மீன்வளத்தை வழங்குகின்ற ஒரு செல்வம் கொளிக்கின்ற துறையாக காணப்பட்ட போதும், அதேபோன்று உல்லாச பிரயாணிகளை கவருகின்ற ஒரு இயற்கை இடங்களை கொண்ட பிரதேசங்களாக எமது மாகாணம் காணப்படுகின்றது. குறிப்பாக கைத்தொழில் துறையிலே கட்டுமானத்துக்கு பாரிய பங்களிப்பு வழங்கிய காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை சிதைந்து போனதன் காரணமாக நாட்டிலே வேலைவாய்ப்பு இன்மை, அதே போன்று தேசிய உற்பத்திக்கு பங்களிக்காத தன்மையெல்லாம் இன்றைய காணப்படுகின்றன. இதனால் வேலைவாய்ப்பு, வருமானம் போன்றவற்றை கடந்த காலங்களிலே மக்கள் இழந்தார்கள். கடந்த காலங்களிலே வளப்பங்கீடுகள் சரியாக அமையவில்லை. இப்பொழுதும் கூட கூறலாம், கடந்த கால அரசாங்கங்கள் வீதிகளை அமைக்கின்ற பொழுது அதனுடைய இரண்டு பக்கங்களும் வடிகால்களை அமைக்காமல் அவசர அவசரமாக தார் ரோட்டுகளை போட்டதன் காரணமாக யாழ்ப்பாணத்திலே மக்கள் மழை வருகின்ற காலங்களிலெல்லாம் வெள்ளத்திலே அந்த வீடுகள் மூழ்கி போகின்றன. எனவே கடந்த காலத்திலே அரசாங்கம் செய்த திட்டமிடாத செயல்பாடுகள் காரணமாகத்தான் இவ்வாறான தவறுகள் நிகழ்ந்து இருக்கின்றன. இது மக்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. குறிப்பாக எமது மாகாணத்தில் சர்வதேச விமான நிலையம், காங்கேசன்துறை கப்பல் துறைமுகம் ஆகியவை பொருளாதார ரீதியாக சுற்றுலாத்துறைக்கு பாரிய பங்களிப்பை வழங்கக்கூடிய இடங்களாகும். கடந்த காலங்களிலே அவ்வாறுதான் அவை பாரிய பங்களிப்பை எமது பிரதேசங்களுக்கு வழங்கியிருந்தன. ஆனால் தற்போதைய நிலையோ மிகவும் மோசமாக காணப்படுகின்றது. எமது மாகாணத்தில் பொருளாதாரம், ஏற்றுமதி மற்றும் வேலைவாய்ப்பில் பங்களிப்பு செய்யக்கூடிய துறைகளாக காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, ஒட்டிசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, பண்டத்தரிப்பு நெசவு தொழிற்சாலை, மீன்பிடி தொழில், கருவாடு, விவசாயம், குறிப்பாக வெங்காயம், மிளகாய், வாழைப்பழம் மற்றும் பனை தென்னை உற்பத்திகளுக்கு வடமாகாணத்திலே பாரிய பங்களிப்புகள் காணப்படுகின்றன. இருந்தாலும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட யுத்தம் மற்றும் இடப்பெயர்கள் காரணமாக இந்த துறைகளிலே பாரிய பின்னடைவுகளும் வீழ்ச்சிகளும் காணப்படுகின்றன. அவற்றை கருத்திலே கொண்டுதான் இந்த அரசாங்கமானது வடக்கு மாகாணத்துக்கு அதிகமான நிதியை விடுவித்து இந்த பிரதேசங்களை மீளவும் செழுமை பொருந்திய பிரதேசங்களாக மாற்றுவதற்கு இந்த எங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பது வரவேற்கக்கூடிய விடயமாகும். அதேபோன்று எமது மாகாணத்திலே இயற்கையை எழில் சூழ்ந்த தீவுகளை உள்ளடக்கிய பிரதேசங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு, மண்டதீவு, காரைநகர், வேலணை போன்ற தீவு பகுதிகளை அபிவிருத்தி செய்வதனூடாக எதிர்காலத்திலே இந்த நாட்டுக்கும் எங்களுடைய பிரதேசங்களுக்கும் அதிகளவிலான சுற்றுலா பிரயாணிகளை கவரும் இடமாக அதை மாற்றுவதனூடாக அதிகளவிலான வேலைவாய்ப்பு, அந்நிய செலாவணியை அதிகரிக்க எங்களால் செய்ய முடியும். அதற்கான வேலை திட்டங்களை நாங்கள் விரைவிலே முன்னெடுத்து இந்த மாவட்டத்தை, எங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி நிறைந்த மாவட்டமாக மாற்ற வேண்டியிருக்கின்றது. ஆனால் கடந்த காலங்களிலே ஒதுக்கப்பட்ட பெரிய நிதியானது பல்வேறு காரணங்களை சாட்டி இந்த பிரதேசத்தின் திருப்பி அனுப்பப்பட்டதும் வேறு வேறு பிரதேசங்களுக்கு அபிவிருத்திக்கான நிதி திருப்பப்பட்டதும் எங்களுடைய பிரதேசங்கள் இந்த பாரிய பின்னடைவை சந்தித்திருந்தன. நமது மாவட்டத்தில் இலங்கையின் சராசரி வேலையின்மை வீதத்தை விட வடக்கு மாகாணம் அதிகமாக உள்ளது. கடந்த கால அறிக்கையின்படி யாழ்ப்பாணம் 21% வேலைவாய்ப்பு இன்மை வீதத்தால் அதிகரித்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட தரவுகளின்படி 19,147 பேர்கள் வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பித்திருப்பதாக யாழ்ப்பாண மாவட்ட செயலக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. எனவே நாங்கள் நாட்டுடைய பல்வேறு அபிவிருத்திகளை ஏற்படுத்துவதற்கூடாக இந்த வேலைவாய்ப்புகளை வழங்கி நாட்டிலே செழுமையான மக்கள் கூட்டத்தை நாங்கள் உருவாக்குவதற்காக இந்த அரசாங்கம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எமது மாகாணத்திலே இளையோர் மத்தியில் பல்வேறு சமூக பிரச்சனைகள் காணப்படுகின்றன. போதைப் பொருள் பாவனை, மதுபான பாவனை, குழு மோதல்கள், சட்டவிரோத செயல்பாடுகள், மனவிரக்தியினால் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், சமூக பிறழ்வுகள் போன்றவற்றால் பெரும் பாதிப்பை எதிர்நோக்குகின்ற இளைஞர் யுவதிகள். உங்களுக்கு தெரியும், பாடசாலை மாணவர் தொடக்கம் பல்கலைக்கழக மாணவர்கள் வரை
මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි 2ක කාලයක් පමණයි ඔබතුමාට තියෙන්නේ.
இந்த போதை வஸ்து பாவனை மற்றும் ஏனைய பிரச்சனைகளால் இளையோர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களை மீட்டெடுப்பதற்காக இந்த அரசாங்கமானது ஏராளமான நிதியை ஒதுக்கி இருக்கின்றது. அதனை சரியாக நாங்கள் பயன்படுத்தி இந்த இளைஞர்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் நாங்கள் மீட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக வரவு செலவு திட்டத்தின் போது 5 வீத அதிகரிப்பை ஏற்படுத்துவதற்கூடாகவும் வரவு செலவு பற்றாக்குறையை 6.7 வீதமாக கட்டுப்படுத்தவும் முதன்மை மிகை நிலையினை 2.3 வீதமாகவும் அதிகரிப்பதற்கு நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஏற்றுமதி வருமானமானது 2025இல் 19 பில்லியன் ரூபாவாகவும் இளையோரை இலக்காக கொண்டு டிஜிட்டல் துறையில் 300 மில்லியன் ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளோம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்காக 500 ரூபா மில்லியன் ரூபாயும் தெங்கு முக்கோண வலயத்துக்கு 500 பில்லியன் ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே வட்டுவாகல் பாலத்தை அமைப்பதற்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. உண்மையிலே மிகவும் அந்த மக்களால் பெரிதும் வரவேற்கப்படக்கூடிய ஒன்றாகும். அதே போன்று யாழ்ப்பாணம் லைப்ரரி நூல் நிலையத்துக்கு 100 கோடி ரூபாயிலே அந்த லைப்ரரியை புனரமைப்பது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய வரவேற்பையும் ஒரு ஆறுதலையும் அளித்துள்ளது. அதே போன்று விசேடமாக அதேபோன்று விசேட அபிவிருத்திகளாக வடக்கிலே வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக 5000 மில்லியன் ரூபாயை ஒதுக்கியிருப்பது மக்களுக்கு உண்மையிலேயே அந்த யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற பிரதேசங்களிலே உள்ளக வீதிகள் மோசமாக பாதிப்படைந்திருக்கின்றன. எனவே அந்த வீதிகளை நாங்கள் திருத்துவதற்கூடாக விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறை மற்றும் உள்நாட்டிலே அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக அது எங்களுக்கு இலகுவாக இருக்கும்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි. කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
நன்றி.